இன்னைக்கு 14 வருஷம் ஆகுது. இந்த வண்டி வச்சு தான் நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஒரு ஏக்கர் 4 நாள் கொத்தணுன்னுக்குள்ள இது கொத்தி விட்டால் ஒரு நாளில் கொத்தி விட்ருவோம். சார் வணக்கம் சார். சார் என் பேர் பிரபாகரன், சத்திரப்பட்டி, அரூர், தருமபுரி. நாங்கள் அந்த வண்டி வச்சுருக்கோங்க, கருடா வண்டி வச்சுருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 2012 வாங்கினேங்க. இன்னைக்கு 14 வருஷம் ஆகுது. இந்த வண்டி வச்சு தான் நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. எங்களுக்கு விவசாய தோட்ட நிலம் வந்து ஒரு 5 ஏக்கர், 4 to 5 acre இருக்குது. இந்த விவசாயம் தான் பண்ணிட்டு நாங்கள் 3 அடி 4 அடி இதை வச்சு பயிர் பண்ணிட்டு இருக்கிறேங்க. சேறு ஓட்டிக்கிறேங்க, பயிர் நட்டுக்கிறேங்க. இதிலேயே எல்லாமே இதில் தான் வச்சு நான் பண்ணிட்டு இருக்கிறேங்க. கிட்டத்தட்ட மேக்ஸிமம் இந்த வைப்ரேஷன் அது இது வந்து அதிகமாக வரதில்லைங்க. பார் ஓடுறதுலேருந்து கரும்பு தோட்டம் பார் ஓடுறது எல்லாமே இதை தான் பண்ணிட்டு இருக்கிறேங்க. மணிக்கு டீசல் கணக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து ஒரு ஒன்றுக்கு முன்ன பின்ன ஒன்றும் பெருசாக பண்ணிங்க. பார் ஓடக்குள்ள கொஞ்சம் முன்ன பின்ன சேர்ந்து போகும். இதை தான் வச்சு நான் பண்ணிட்டு இருக்கிறேங்க. பக்கத்தில் 1 2 வாடகை கூப்பிட்டா 1 2 ஓட்டிட்டு இருக்கிறேங்க. சரி ஓட்டிக்கிறாங்க, எல்லாமே பண்ணிக்கிறாங்க இதெல்லாம் நாங்கள். சார் இப்போ ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் அது ஏதாவது வேணும்னாங்கள முறப்பொருள் MDN RS இது கடையில் வாங்கிப்பேங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆர்டர் போட்டு கொடுத்தா வாங்கி கொடுத்துருவோம் அப்படியே. இப்போ நாங்கள் தோட்டம் கொத்தணும் பண்ணணும்னு செய்யக்குள்ள வந்து எங்களுக்கு இதில் ஓட்டக்குள்ளே கூலி செலவு வந்து கம்மியாகுது. ஆள் கூலி வச்சு செய்யக்குள்ள உங்களுக்கு 4 நாள் ஒரு ஏக்கர் 4 நாள் கொத்தணுன்னுக்குள்ள இது கொத்தி விட்டால் ஒரு நாளில் கொத்தி விட்ருவோம். ஒரு ஆளுக்கு கணக்கு போட்டு கூலி கணக்கு போட்டு பார்க்கல 200 ரூவா வாங்குறாங்க. 4 நாள்னுக்குள்ளே வந்து 4 நாள்னாக்குள்ள வந்து அதிகமாக போகுது. இப்போ இதை ஒரு நாளைக்கு ஓட்டி விட்டோம்னா அதில் ஒரு நாளில் கொத்திடுவாங்க. அது ஒன்றும் எங்களுக்கு பெருசாக தெரிவிக்கிறதில்ல. இப்போ ப்ராஃபைட்டுன்றது நாங்கள் வெளியில் ஓட்டுறது இது ஓட்டிருக்குங்க. ப்ராஃபிட் வந்திருக்கு எங்களுக்கு. இப்போ ஒரு 2 இயர்ஸாக வெளியில் ஓட்டுறதில்ல. சொந்தத்துக்கு மட்டும் ஓன் யூஸ் மட்டும் ஓட்டிட்டு அப்படியே நிறுத்திக்கிறாங்க. வண்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் ஓடிட்டுருக்குது. இப்போ இருக்கிற அந்த பிரேம் வந்து நாங்கள் கேஜுவல் மாட்டுறதுக்கு கேஜுவல் மாட்டிட்டு ப்ளஸ் டயர் தூக்கி அதில் மேலே இருக்கிறத வச்சுப்போம். கேஜுவல் கழட்டிட்டு மறுபடியும் டயர் கேஜுவல் மேலே வச்சு மறுபடியும் கீழே டயர் மாட்டிக்குவாங்க. அது கேஜுவல் யூஸ்க்காக தான் அது இருக்குது. இப்போ களைக்கொல்லி வந்து மேக்ஸிமம் யாரும் அடிக்காதீங்க. அடித்து ஓட்டுறதுனால வந்து பயிர் வளம் ரொம்ப பாதிக்குது. அதனால் வந்து இந்த வண்டியை வச்சு பண்ணுங்க, பயிர் பண்ணுங்க எல்லாருமே. ஒன்றும் பிரச்சனை இல்லை வண்டி. ஆனால் களைக்கொல்லி அடிக்கிறது வந்து மண்ணுக்கு வந்து ரொம்ப கெடுதல் தருது. அதனால் வந்து நீங்கள் வண்டி வச்சு வாங்கி பயிர் பண்ணிங்கலாம். இந்த மிஷினுக்கு ஏதாவது டவுட்னா எதனா பண்ணணுன்னா என் நம்பர் கீழே கான்டாக்ட் கீழே கொடுக்குறேன், நோட் பண்ணிங்க. 9442634075. இன்னொரு நம்பரு 9360230355. எங்கள் காட்டுக்கு வந்து நீங்கள் ஓட்டி பார்க்கலாம், ஓட்டி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் எதனா வேணாலும் கால் பண்ணி கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேளுங்க.
Tracing the lines.